எங்க ஆண்கள் மாசம் முப்பது நாளும் மாடு மாதிரி சம்பாதிச்சு உழைச்சி கொண்டு வர காசு தன்னுடைய மனைவி கையில கொடுத்துட்டு தனக்காக ஒரு பைசா கூட எடுத்துக்காம தன் மனைவியோட சந்தோஷம் தான் தான் சந்தோஷம் வாழுறாங்க பார்த்தீங்களா?
ம் ம்
அப்படி இருக்க ஆண்களுக்கும் குடும்பத்துல குறை இருக்கு. எப்படி தெரியுங்களா? அவங்க சொந்த செலவுக்கு கூட தன்னுடைய மனைவி கிட்ட பத்து இருபதுக்குன்னு கை நீட்டுறாங்க பாருங்க. அப்ப அவங்க படுற பாடு பெரும் பாடுங்க. அதனாலதான் எங்க மகா கவிஞர் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார் அவர்கள் அழகா பாடல் வரிகளை எழுதியிருப்பாரு. எப்படி தெரியுங்களா? கையில வாங்கின பையில போடல, காசு போன இடம் தெரியல. கையில வாங்கின பையில போடல, காசு போன இடம் தெரியல. ஏன் காதலி பாப்பா காரணம் கேப்பா, ஏது நான் சொல்ல முடியல, இப்ப ஏழைக்கு நேரம் சரியில்ல அப்படின்னு அருமையா பாடியிருப்பாங்க மேடம். இதை நான் எதுக்கு சொல்ல வரேன்னா, இப்படியெல்லாம் கஷ்டப்படுற ஆண்கள் இதோ இங்க வந்து உக்காந்துருக்காங்களே, இந்த அக்காங்களுக்கெல்லாம் வில்லன்களாம் கண்டிப்பா கிடையாதுங்க.
நல்லா இருக்கு. ம்
இன்றைய சூழ்நிலையில் மட்டும் இல்லை, என்னைக்குமே எங்க ஆண்கள் வந்து பெண்களுடைய பார்வையில கதாநாயகர்களே.
நீங்க சொன்ன அதே விஷயத்தை நான் வேற மாதிரி சொல்றேனே. இப்ப முப்பது நாளும் கஷ்டப்பட்டாங்க, காசு கொண்டு வந்து பொண்டாட்டி கிட்ட கொடுத்தாச்சு இல்லையா?
சொல்லுங்க மேடம். சரி madam.
அப்படிப்பட்டவங்க கதாநாயகர்கள், ஓகே.
Okay
ஆனா முப்பது நாளும் சம்பாதிச்சு பொண்டாட்டி கிட்ட கொடுத்துட்டு அதுல இருந்து இதுக்காக கேட்கும்போது கொடுக்கலைன்னா போட்டு அடிக்கிறாங்களே, அவங்கள நீங்க ஹீரோன்னு சொல்ல முடியுமா? முடியாதே. ஸோ அதனால அந்த மாதிரியும் ஆளுங்கள் இருக்காங்க. நீங்க சொன்ன மாதிரி ஹீரோஸும் இருக்காங்க, ஹீரோஸ் இல்லாம வில்லனுங்களாவும் இருக்காங்க.
madam,
ஆனா ஒண்ணு, இன்னொரு விஷயம் சொல்லிடுறேன். உங்க வயசை பொறுத்த வரைக்கும் நீங்க இது வரைக்கும் பார்த்தது எல்லாமே ஹீரோஸ் தான். அண்ணனோ தம்பியோ அப்பாவோ மாமாவோ எல்லாருமே நண்பர்கள். இது இப்படியே தொண்ணூறு வயசு வரைக்கும் ஹீரோஸாவே உங்க லைஃப்ல வரட்டும்னு நான் வாழ்த்துக்கிறேன்.
thank you madam.
வாசல் தெளிப்பதில் கோலமிடுவதில் முடிந்து போகிறது அவளுக்கான எல்லைக்கோடு. உண்மையான கவிதை, அற்புதமான கவிதை. இந்த இருபத்தி ஓராம் நூற்றாண்டுல கூட பெண்கள் அடிமை தலையா வாழறது இன்னும் மாறவே இல்லைங்க.
அவங்க சொன்னாங்க, கோலப்புள்ளிக்குள் உன் எல்லைக்கோடு முடிந்து விடுகிறதுன்னு இன்னைக்கு எத்தனையோ பெண்கள் இருக்காங்க. இருப்பினும் கோலப்புள்ளிக்குள் உன் எல்லைக்கோட்டை வரைந்து விடாதே பெண்ணே, கோள்களுக்கும் சென்றுவான் கல்பனா சாவ்லா அனுப்புனானே. தந்தையாய் சகோதரனா என் கூட நாலு பேர் போனாங்களே, அவங்களும் ஆண்கள் தாங்க மேம்.
இந்தியாவின் தலைநகரம் டெல்லின்னு எல்லாருக்குமே தெரியும். அந்த டெல்லியில நொய்டாங்கிற ஒரு கிராமத்துல பள்ளிக்கு போன சிறுமி வீட்டுக்கு திரும்பலன்னு போலீஸ் ஸ்டேஷன்ல போய் ஒரு பெத்தவங்க கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. கிணறு வெட்ட பூதம் கிளம்புன கதையா கிட்டத்தட்ட முந்நூறு பெண் குழந்தைகளின் பிணங்களை வந்து நீளத்திலிருந்து தோண்டி எடுத்திருக்காங்க.
இதை செய்தது இருபத்தைந்துல இருந்து முப்பது வயதுக்குள்ள இருக்கிற ஒரு ஆ- மூ- நான்கு ஆண்மகன்கள் சேர்ந்து முந்நூறு பெண்களோட வாழ்க்கையை கெடுத்து இருக்காங்க. இந்த மாதிரி ஆண்கள் எல்லாம் கதாநாயகர்கள் நம்மளால பேச முடியுமா? அந்த வார்த்தைக்கே அர்த்தம் இல்லாம போயிடுங்க.
தந்தை மகற்காற்றும் நன்றி அவையத்து முந்திருப்பச் செயல். எதுக்காக மேடம்? ஒரு தந்தையானவன் அவன் மகளோ இல்ல ஒரு மகளோ அவ பிறந்த பிறகு அவளை நல்லபடியா வளர்த்து அவளை நல்லபடியா படிக்க வச்சு ஒரு சான்றோர் இருக்க அவையில முதன்மையா கொண்டு வரணும். இப்போ ஒரு தந்தையோட கடமை இவ்வளோ அழகா சொல்லியிருக்காங்க. எங்க வாழ்க்கைய பார்த்துக்கோங்களேன். எங்க அப்பா ஒரு கூலி தொழில் செய்றவங்க, எங்க அம்மாவோ ஒரு ஹார்ட் பேஷண்ட். எங்க அப்பாவும் எங்க அம்மாவும் காதலிச்சு தான் திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. திருமணம் செஞ்ச பாரு நானும் எங்க அக்காவும் பிறந்தோம். அதனால எங்க அப்பா வீட்ல இருந்தவங்களாம் சொன்னாங்க, அவ ஒரு ஹார்ட் பேஷண்ட், அவளை விட்டு நீ போயிடு, வேற ஒரு பெண்ணை திருமணம் செஞ்சுக்கோ அப்படின்ட்டு சொன்னாங்க. ஆனா எங்க அப்பாவோ என் மனைவி தான் எனக்கு மகாலட்சுமி அப்படின்னு சொல்லிட்டு எங்க அம்மாவையும் எங்களையும் கூப்பிட்டு வெளியே வந்துட்டாங்க. வெளியே வந்த பாரு எங்க அப்பா கூலி தொழிலாளியா இருந்தாலும் நல்லபடியா சம்பாதிச்சு இன்னைக்கு எங்க அம்மாக்கு ஹார்ட் ஆபரேஷன் செஞ்சு இங்கேயும் கூட்டிட்டு வந்திருக்காரு எங்க அப்பா. அது மட்டும் இல்லைங்க, என்னையும் எங்க அக்காவையும் நல்லபடியா படிக்க வச்சுட்டு இருக்காரு. இன்னைக்கு நம்ம நாட்டு ஆண்கள் எப்படி இருக்காங்கன்றதுக்கு அழகா ஒரு கவிதை எழுதி வச்சிருக்காங்கங்க. வீடு எனும் கூட்டையும் நாடு எனும் நல் தோட்டத்தையும் நல் வழியில் பாதுகாத்து அதற்காகவே உழைக்கும் என் ஆண் வர்க்கமே.
எங்களை மாதிரிப்பட்ட பெண்களுக்கு இந்த rum, gin, wine, vodka, Napoleon, quarter, green label, half, cut, full எதுவுமே தெரியாது.
அது தெரியாதுன்னா இது எல்லாம் எப்படி இவங்க சொன்னாங்க?
இந்த ஆடவன் பேரு எப்படி வந்திருக்கு தெரியுமா? அவன் போட்டுட்டும் ஆடுவான், போடாமலும் ஆடுவான்.
ஓ, அதனாலதான் ஆடவர்களா?
அதனால்தான் ஆடவன். இன்னைக்கு இந்த மதுவுக்கும் மாதுவுக்கும் அடிமையாகி எங்களுடைய பெண்களை அடிமை வாழ்க்கையாவே நடத்திட்டு வராங்களே, இன்று என்னுடைய பார்வையில் இப்படிப்பட்ட ஆண்கள் வில்லன்களே.
ம்.